தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சங்குடியை சேர்ந்த மகாலட்சுமி என்பவர் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் தனது தாயாருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாகவும், அதன் பின்னர் அவ்வப்போது இரத்தப்போக்கு ஏற்பட்டதாகவும், அதனால் அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பரிசோதனையில் வயிற்றில் அலுமினிய மூடி இருந்தது கண்டறியப்பட்டு மீண்டும் அறுவை சிகிச்சை செய்து அம்மூடியை அகற்றியதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தவறான சிகிச்சை அளித்த மருத்துவமனை மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் புகார் அளித்துள்ளார். ஆனால் இந்த புகாரை மறுத்த மருத்துவமனை நிர்வாகம் இதுபோன்ற பொருள் அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்துவது இல்லை என்றும் விசாரணைக்கு தயார் எனவும் தெரிவித்துள்ளது. இருந்த போதிலும் பெண்ணின் வயிற்றில் ஐந்து ஆண்டுகளாக இருந்த அலுமினியம் நீக்கப்பட்டு இருப்பது அப்பகுதியில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரொம்ப வயிற்று வலி அப்படின்னு சொல்லிட்டு சீல் வடிய ஆரம்பிச்சிருச்சு ரொம்ப. அது ரொம்ப ஸ்மெல்லாகவும் இருந்தது. அப்புறம் அங்கேயே அந்த ஹாஸ்பிட்டலுக்கே அழைச்சிக்கிட்டு போனோம். மூடி இருக்குது வயிற்றுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அது ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்து எங்கள் கையில் கொடுத்தாங்க. மூடி அவங்க அந்த ஹாஸ்பிட்டல்லையே அவங்களே உள்ளே வச்சு தச்சிருப்பாங்களோன்னு சந்தேகமாக இருக்குது. அவங்க மேலே புகார் கொடுக்கணும். உள்ளே அஞ்சு வருஷமாக இருந்திருக்குல்ல மூடி வயிற்று வலியில், அவங்க பண்ணது தப்பு தானே.
இது ஒரு சாதாரண வளையமாக தான் இருக்கே தவிர இது எந்த விதமான அறுவை சிகிச்சை உபகரணமும் இருக்க மாதிரி தெரியல, அதுக்கான சம்மந்தம் இருக்க மாதிரி தெரியல. அது அவங்க கையிலே கொடுத்துட்டேன். அவங்க எடுத்துகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் போலீஸே அதை ஆராய்ச்சி பண்ணால் அவங்க கிளியராக புரியும். இதுக்கும் அறுவை சிகிச்சை உபகரணத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு தெளிவாக தெரியும். ஸோ இந்த பெண்மணி மட்டும் வாயை திறந்தால் தான் அவங்களால என்னன்னு சொல்ல முடியும். அதை யார் விசாரிக்கணுமோ விசாரிக்கலாம். நாங்கள் நாங்கள் எந்த விசாரணைக்கும் ஒத்துழைக்க தயாராக இருக்கோம்.